omshanti. சத்தியம் நிறைந்தவர், அழகு நிறைந்தவர் மற்றும் ஒரு நன்மையாளர். New York USA சேர்ந்த பிரம்மகுமாரி சகோதரி மோகினிஜியின் அனுபவங்கள். கடவுளின் ஒரு மிக அழகான புகழ் என்னவென்றால் சத்தியம் சிவம் சுந்தரமாகும். அதன் அர்த்தம் அவர் சத்தியமானவர், நன்மையாளர் மற்றும் மிக அழகானவராகும். தாதிஜி பிரகாஷ்மணியை நான் நினைக்கும் போது இந்த மூன்று விசேஷ தன்மைகளும் அதன் அனுபவங்களும் தொடர்ந்து என் இதயத்தில் வந்து கொண்டிருக்கிறது. நான் ஒருபோதும் ஒரு பொய் கூட என் வாழ்வில் சொன்னது கிடையாது என்று என்னால் சொல்ல முடியும் என்று ஒரு முறை ஒரு பெரிய கூட்டத்தில் எழுந்து நின்று தாதிஜி கூறினார். பார்வையாளர்கள் வியந்ததோடு அவர்கள் அவரின் உண்மையை கருணையோடு ஒப்புக்கொண்டார்கள் என்று சொல்லப்பட்டது. வாழ்க்கையில் பல்வேறு சவால்களை எதிர்கொள்ளும் போது எப்பொழுதும் உண்மையில் சாக்கு மற்றும் காரணங்கள் கலப்படம் ஆகக்கூடிய வாய்ப்பு உள்ளது. இங்கு இந்த பெண்மணி சத்தியமான உண்மையான வாழ்க்கையை அச்சமின்றி வாழ்ந்தார். சத்தியமான எண்ணங்கள், வார்த்தைகள், நடத்தைகள் மற்றும் அனைத்து உறவு முறைகள். இது பெரும்பாலானோரின் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. அவரின் எல்லையற்ற தூய அன்பு அனைவரின் வாழ்க்கையில் எப்பொழுதும் நன்மையை கொண்டு வருபவர் என அவரின் அடையாளமானது. அவர் ஒரு நன்மையை அளிக்கும் தலைவராக இருந்தார். அவருடைய இதயம் தாராளமானதாகவும் கருணையுடனும் இருந்தது. மன்னிப்பு அவருக்கு சுலபமானதாக இருந்தது. அவர் எப்பொழுதும் அனைவர் மீதும் தூய பார்வை கொண்டிருந்தார். அவர் எல்லா இடங்களிலும் எங்கும் நட்பை உருவாக்கியிருந்தார். இயற்கையிடமும் நல்ல நண்பனாக இருந்தார். ஒளி கதிர்களின் அழகு அவரின் ஆளுமையில் இருந்தது. அன்பும் அழகும் அவரின் கண்களில் பிரகாசித்தது. அவர் அனைவரும் அழகானவர்கள் என்ற உணர்வை ஏற்படுத்தினார். அவரின் இயற்கையான குணமே அனைவருக்கும் மதிப்பளிப்பது. இது அவரின் சுய மரியாதையிலிருந்து வந்தது. தாதிஜி இயற்கையானவராக இருந்தார். அவர் வாழ்க்கையில் ஒவ்வொரு அசைவிலும் இந்த மூன்று குணங்களாலும் சேவை செய்தார். அவருடைய வாழ்க்கையும் சேவையும் ஒன்றாக ஒருங்கிணைக்கப்பட்டது. இது அவரை எளிமையானவராகவும் தீர்வுகளின் சொரூபமாகவும் ஆக்கியது. நாங்கள் அடிக்கடி அவரின் அறைக்கு, அதாவது ரூமுக்கு, சில கேள்விகளுடனும் பிரச்சனைகளுடனும் போவதுண்டு. அவர் அனைத்தையும் சுலபமாக்குவதோடு எங்களை நடைமுறை தீர்வுகளையும் கண்டறிய செய்வார். அவர் மிகவும் படைக்கிற திறனுடையவராக, அதாவது கிரியேட்டிவாகவும், தூய அதிர்வுகள் நிறைந்தும் மற்றும் எல்லையற்ற செயல் திட்டங்களுக்கு எப்பொழுதும் தயாராக இருந்தார். அவரால் பரந்த மனதுடன் காரியங்களை மிகுந்த நம்பிக்கையுடனும் எளிதாகவும் செய்ய முடிந்தது. அமைதியை உருவாக்க நீ முதலில் அமைதி நிறைந்தவனாக இருக்க வேண்டும் என்று எங்களை நினைவுபடுத்திய தலைவராவார். அவர் வெவ்வேறு அனைத்து பாதைகளின் அரசியல் தலைவர்கள், மத தலைவர்கள், இன்னும் பலர் ஊக்கமடைந்தும் மரியாதையுடனும் அவர் முன் தலை வணங்கினார்கள். அவர் அன்பானவர், ஆனால் பற்றற்றவர். அவர் உறுதியானவரும் மற்றும் மிகவும் வளைந்து கொடுக்கக்கூடியவரும் ஆவார். அவரின் வாழ்நாள் முழுவதும் அவர் ஒரு முன் உதாரண தலைவராக இருந்து வழிகாட்டியவர். தாதிஜியை நினைக்கும் போது அழகான ஒரு ஆற்றல் என்னில் பொங்கி வழிகிறது. தாதிஜிக்கு என்னுடைய வந்தனங்கள். omshanti.